போகிறீங்களா? இங்கேருந்து தூத்துக்குடிக்கு ஏற்றிட்டு போகிறீங்களா?
ஆமாம், பால் மாடு.
பால் மாடுங்களா? நம்ம
This could be us. So back to what I was saying. Could, could, could be us.
எல்லாம் முடிச்சு போயிட்டு வீடியோ எடுத்தேன்.
இந்த மாடு என்னென்ன விலை சொல்கிறீங்க?
ஆ
இந்த மாடு என்ன விலை சொல்கிறீங்க?
நான் தொண்ணூத்தஞ்சாயிரம் சொல்கிறேன்.
தொண்ணூத்தஞ்சுங்களா? இங்கே வாங்கினதுங்களா இல்லை வியாபாரத்துக்கு கொண்டு வந்ததுங்களா?
வாங்கின வியாபாரத்துக்கு.
வியாபாரத்துக்கு இங்கே வாங்கினதுங்களா?
இல்லை இல்லை, வெளியில் வாங்கி புருஷன்
வெளியில் வாங்கி வாங்க
எத்தனை மாடு கொண்டு வந்தீங்க?
ஊர் வாக்கில் வாங்க,
சந்தையில் வியாபாரம் இழப்பு இல்லை, கம்மியாக கேட்குறாங்க.
கம்மியாக கேட்குறாங்களா?
சந்தை சந்தை ஊர் வாக்கில் கேட்பாங்க.
அறுபது எழு எழுபத்தஞ்சுக்கு கேட்குறாங்க.
எழுபத்தஞ்சு கேட்குறாங்க.
வாங்கலாம், அங்கே என்ன புருஷன் பாருங்க.
என்ன விலை கொடுக்குறது?
கேட்குறது தான் தொண்ணூத்தஞ்சாயிரம் சொன்னேன்.
எத்தனை மாதம் சனையாக இருக்கு? சனை எத்தனை மாதம் இருக்குது?
எட்டு மாதம்.
எட்டு மாதங்களா?
கரெக்டாக சொல்கிறாரு சார், கரெக்டாக சொல்கிறாரு. எட்டு மாதம் என்னன்னு
இது மாடுங்க வாங்கினதுங்களா?
இல்லைங்க கொண்டாந்து அது எண்பத்தஞ்சு ரூபா சொல்கிற கொடுக்கல,
என்ன ரேட்னா? எண்பத்தஞ்சு. இல்லை கம்மியாக கேட்குறாங்களா? வியாபாரம் இல்லைங்களாண்ணா?
எழுபத்தஞ்சு கேட்குறாங்க.
எத்தனை மாதம் சனியாக இருக்குது?
ஒம்பது மாதம்.
இப்போ போட்டால் எத்தனாவது கண்ணுங்க? என்ன இது
எப்படி ஓட்டிக்கிற கேள்வி போகலாம். அவரு யாரோ ஜிஎம்டி வேஸ்ட் நான் வந்து அந்த மாதிரி எல்லாம் பண்ண முடியாது.
அவங்க உடைக்குது உடைக்குது.
தலைவர் அவரு தலைவர் போய் கேட்க முடியாது. நாங்கள் எடுக்கலாம்.
என்ன இது என்ன ரேட் என்ன ரேட்டு சொல்கிறீங்க? என்ன ரேட் சொல்கிறீங்க? தொண்ணூத்தஞ்சுங்களா? என்ன இது பால் எப்படிண்ணா வரும்? பதினஞ்சு லிட்ரு. கண்ணுண்ணா எத்தனாவது கன்று போட்டா? தலசு கண்ணுக்குதாங்களா?
இப்போ என்ன ரேட் வரும் இந்த குட்டி மாடு? இந்த குட்டி மாடு என்ன ரேட்டு சொல்கிறீங்க?
நாற்பத்தி ரெண்டு சொல்லுது.
நாற்பத்தி ரெண்டுங்களா? பால் எப்படிங்க வரும்?
பால் ஏழு லிட்டரு வரும்.
ஏழு லிட்டர் பாலுங்களா?
கரண்டி வேற கரண்டி.
வியாபாரம் முடிஞ்சுதாப்பா? அது வியாபாரம் முடிஞ்சு என்ன ரேட் ஆச்சுங்க?
என்ன ரேட்டா பாரு, இப்பதான்
பேசு பேசு பேசு.
என்ன ரேட் என்ன ரேட்னாச்சு? என்ன ரேட் ஆச்சு?
எழுபத்தஞ்சாயிரம்.
எழுபத்தி அஞ்சுங்களா? எத்தனை மாதம்ண்ணா சனியாக இருக்குது?
எட்டு மாதம்.
எட்டரை மாதங்களா? நீங்கள் வாங்கி கொடுத்துருக்கீங்களா, உங்கள்கிட்ட இருந்து வாங்குறாங்களா?
எங்கிருந்து வாங்குறாங்க.
உங்கள்கிட்ட இருந்து வாங்குறாங்களா? எத்தனை மாடு கொண்டு வந்தீங்க?
அஞ்சு.
அஞ்சு மாடு எல்லாமே கொடுத்துட்டீங்களா? பரவாயில்லைங்களா வியாபாரம்?
ஏதோ இந்த அல்ல எங்கே பத்து பத்தாயிரம் போதும் எல்லாம்
எல்லாம் வியாபாரம் டல்லாக இருக்குங்களா? இன்னும் வீட்டில் மாடு இருக்குங்களா இல்லை அவ்வளோ முடிஞ்சுதுங்களா?
இன்னும் அஞ்சு மாடு இருக்குது.
இன்னும் அஞ்சு மாடு. உங்களோட கான்டாக்ட் நம்பர் சொல்கிறீங்களா?
ஆ, தொண்ணூத்தொம்பது நாற்பத்தி மூணு முப்பத்தாறு எண்பத்தி ரெண்டு முப்பத்தி ரெண்டு.
ஃபோன் நம்பர் அப்படியே சொல்லுங்கண்ணா. தொண்ணூத்தொம்பது நாற்பத்தி மூணு முப்பத்தாறு எண்பத்தி ரெண்டு முப்பத்தி ரெண்டு. உங்கள்கிட்ட மாடு பார்க்கணுன்னா எங்கே வரணுங்க?
இப்போ பெண்ணார் அகராரம் தாண்டி இந்த அஞ்சு கிலோமீட்டர் வரும்.
பெண்ணாகரம் தாண்டி அஞ்சு கிலோமீட்டர் பி அகராகரங்களா?
அகராரம்.
ஓகே.
என்ன கேமரா எடுத்துனா?
என்னண்ணா ஒன்றும் வியாபாரம் ஆகலைங்களா மாடு?
ரெண்டு குணம் மூணு குணம் தான் ஒன்று விற்றுச்சு.
ஒன்று தான் வித்துச்சுங்க. அது என்ன ரேட்டு வரும்? பரவாயில்லைங்களா இல்லை செனை தான்?
சென்னை தான்.
இல்லை வியாபாரம் ரேட்டு பரவாயில்லைங்களா இல்லை டல்லு தானுங்களா?
வியாபாரம் டல்லு தான்.
இந்த மாடில் என்ன ரேட்டு வரும்? ஒரு ஒரு மாடும் இந்த மாடு என்ன ரேட்டு சொல்கிறீங்க?
இது அறுபத்தஞ்சு ரூபா சொல்லி அறுபது ரூபா வந்தால் கொடுத்தலான்னு இருக்குது.
அறுபதாயிரம் ரூபாய்க்கே ஓடுங்க இல்லைங்களா இந்த மாடு?
ஓட மாட்டேங்குது.
சுழியெல்லாம் கரெக்டாக தானேங்க இருக்கு.
தான் இருக்குது.
எத்தனை மாதம்ண்ணா சனை இது?
இன்னும் ஒரு இருபது நாள் ஆகும்.
இன்னும் இருபது நாள் கன்று போடலாம்.
இருபது.
ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடியில் இந்த மாடு எழுபது ரூபா எழுபத்தஞ்சு ரூபா பக்கம் விற்றுச்சுங்க.
ஆ அறுபத்தஞ்சி ரூபா விற்றது.
ஆ, இப்போ தான் ரொம்ப டல்லாக இருக்குங்காட்டுங்க வியாபாரம். இந்த மாடுனா
இதை ஐம்பத்தஞ்சு சொல்லி ஐம்பது வந்தால் கொடுத்துடலான்னு இருக்குது.
ஐம்பத்தஞ்சு சொல்லி ஐம்பது வந்தால் கொடுத்துடலாம். இது சுள்ளி கொஞ்சம் அந்த மோப்பரத்து மாதிரி இருக்குங்களாட்டுங்க. இது
ஆ ஆ முன்னாடி தான்
நீங்கள் அதிகமாக ஜெர்சி மாடு தான் வாங்குறீங்களா?
எது கிடைக்குதோ அது வாங்கலாம், கிடைக்கிற மாடு.
கிடைக்க இப்போ இது என்னப்பா விலை சொல்கிறீங்க இந்த மாடு?
எண்பத்தஞ்சு எண்பத்தஞ்சு
நாற்பத்தஞ்சுங்களா? எண்பத்தஞ்சுங்களா? எத்தனை மாதம் சனியாக இருக்குங்க அது?
இன்னும் இருபது நாளில் கொஞ்சம்
இன்னும் ஒரு இருபது நாள் கன்று போட்டுக்கோ. பால் எப்படிங்க வரும்?
பால் இருபது லிட்டர் பால்.
இருபது லிட்டர் பால். இப்போ எத்தனாவது கன்றுங்க போட்டா?
பால் ஃபஸ்ட்டு இது ரொம்ப கறந்தது.
தலசங்கன்று. ஐயோ அம்மா இருபது லிட்டர் தலசன்லேயே கறந்ததுங்களா? இப்போ என்ன விலைன்னா நீங்கள் ஃபைனலாக தருவீங்க?
எழுபத்தஞ்சு கேட்டு கொடுக்கலாம்.
எழுபத்தஞ்சு கேட்டு சொல்லுங்க. ரேட்டு கட்டுப்படி ஆகலைங்களா? ரேட்டு கட்டுப்படி ஆகலைங்களா?
ஆமாம்.
ஜி இது எந்த ஊர் போகுதுங்க? எந் எந்த ஊருக்கு போகுதுங்க? எந்த ஊருக்கு போகுது? ஓமலூர் ஏர்போர்ட்டுங்களா? இந்த ஒயிட் மாடு ஹெச்எஃப் மாடு செம்மையாக இருக்குதுங்க.
மாடு
நல்லா மடி இன்னும் ஃபுல்லாகவே மடி இறங்கிடுச்சிங்க. இன்னும் ஒரு ஒரு வாரத்தில் பக்கம் குட்டி போட்டுரும். நல்ல மாடுங்க. இந்த கருப்பு மாடும் நல்ல மாடுங்க. இன்னும் இதில் எந்த ஊருண்ணா கொண்டு போகிறீங்க? முத்தநாயக்க மாட்டீங்களா? எத்தனை மாடுண்ணா வாங்கியிருக்கீங்க?
ஆ ஆறு
ஆறு மாடுங்களா? இல்லை வியாபாரத்துக்குங்களா?
எல்லாம் வியாபாரம் தான்.
எல்லாம் சென்னை மாடுங்களா இல்லை
ரெண்டு சென மாடு, மீதம் பால் மாடு.
பால் மாடுங்களா? இப்போ நீங்கள் அங்கே கொண்டு போய் வியாபாரத்துக்கு தானுங்களா? நம்ம Karimangalam சந்தையிலேருந்து வியாபாரிங்க வந்து வாங்கிட்டு போகிறாங்க. முத்தநாயக்கம்பட்டி போகுதுங்களா? பத்தக்கரவை மாடு, அதாவது பால் மாடுங்க. பால் மாடு, செனை மாடு.
இது வாங்கினதுங்களா இல்லை வியாபாரம்?
இங்கே வாங்கினது தான். வண்டிக்கு எக்ஸ்ட்ரா ஆகிட்டு அவன் தூத்துக்குடி போகணும்.
தூத்துக்குடி போகிறீங்களா? இங்கேருந்து தூத்துக்குடிக்கு ஏற்றிட்டு போகிறீங்களா?
ஆமாம், பால் மாடு
ஏ பால் மாடுங்களா? நம்ம சைடெல்லாம் இல்லைங்களா? உங்கள் சைடெல்லாம் இல்லைங்களா?
இருக்கும். அங்கே வந்து கொஞ்சம் வாங்கிட்டு போனால் மாடு கறக்கும்.
இங்கேருந்து நம்ம சைடு இருக்கிற பா மாடெல்லாம் எவ்வளோ பால் கறக்குங்க?
மாடு கம்மியாக தான் இருக்கும் அங்கே.
ஏ
இங்கேருந்து வாங்கிட்டு போய் பால் மாடு அங்கே வியாபாரம் பார்க்குறது.
நீங்கள் இப்போ அங்கே வியாப தூத்துக்குடியில் வியாபாரிங்களா?
ஆமாம், இப்போ ஏழு மாடு வாங்கியிருக்கோம்.
எத்தனை மாடு வாங்கியிருக்கீங்க? ஏழு மாடு. உங்களோட கான்டாக்ட் நம்பர் கிடைக்குமாண்ணா?
ஆ, எழுபது நூறு தொண்ணூத்தெட்டு நாற்பது ஆறு.
சொல்லுங்கண்ணா நம்பர் அப்படியே. எழுபது நூறு தொண்ணூத்தெட்டு நாற்பது ஆறு. இப்போ தூத்துக்குடி சைடு இருக்கவங்களும் உங்களை கான்டாக்ட் பண்ணால் மாடுங்க நம்ம காரிமங்கலத்துலேருந்து ஏற்றிட்டு போகிற மாடும் கிடைக்கும்.
ஆமாம்,
நீங்கள் என்னென்ன சந்தைக்கு போகிறீங்க?
நாங்கள் இங்கேயும் சேலத்துக்கும் வருவோம். சேலம் அடுத்து தூத்துக்குடியில் இது மேலப்பாளையத்துக்கும் போவோம்.
சேலத்துக்கும் இப்போ மேக்ஸிமம் ஒரு பத்து மாடுனா வாங்கிடுவீங்க சந்தைக்கு வந்தீங்கன்னா.
ஆமாம்
பால் மாடு, செனை மாடு அந்த மாதிரிலாம் எல்லாம் கிடைக்குங்களா?
ஆமாம்,
பரவாயில்லைங்களா வியாபாரம்?
பரவாயில்ல.
இங்கேருந்து ஏற்றிட்டு போகிறதுக்கு வாடகை அதெல்லாமே
எல்லாம் இதாகும், ஏதோ கிடைக்கும்.
இங்கேருந்து வாடகை தான் கொண்டு, சொந்த வண்டி இல்லைங்களா?
இல்லை, சொந்த வண்டி தான்.
சொந்த வண்டி தான்.
ஆமாம் ஆமாம்,
ஸோ மாடு இப்போ அதிகமாகிடுச்சிங்களா வண்டி? இது எத்தனை லிட்டர் நான் பால் கறக்குங்களா?
பன்னெண்டு.
பன்னெண்டு லிட்டர் கறக்குன்னு சொன்னாங்களா? எத்தனாவது கண்ணுங்கண்ணா இது போ போட்டிருக்கிறது?
இது மூணாவது.
மூணாவது கடை. கண்ணாடிங்களா இல்லை ஃபீ?
இல்லை, இது மாடு தான். ஆறு பல்லு.
ஆறு பல்லு. இல்லை குட்டி குட்டி கெடா கண்ணுங்களா இல்லை பொட்டை கண்ணுங்களா?
அது போட்டாங்க.
பொட்டை கண்ணு. ஸோ உங்களுக்கு வந்து தூத்துக்குடி சைடு வந்து நல்ல பால் மாடு வாங்கணும் அப்படின்னா இவரை வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம காரிமங்கலத்துலேருந்து வாங்கிட்டு போகிறாங்க. அதாவது நம்ம சைடில் வந்து பால் பார்த்திங்கன்னா உங்களுக்கு பதினஞ்சு லிட்ரு பதினாலு லிட்டருலாம் சாதாரணமாக வருங்க. ஜெர்சி மாடுங்கள வரும். அவங்க சைடு வந்து பால் வந்து ரொம்ப கம்மியாக கறக்கும் அப்படின்ட்டு வந்து நம்ம தமிழ்நாட்டில் Dharmapuri யிலேருந்து வந்து ஏற்றிட்டு போகிறாங்க.
நம்ம தமிழ்நாட்டில் வந்து இங்கேருந்து
எப்படி நான் தூத்துக்குடியிலேருந்து வாரம் வாரம் இங்கே வந்துடுறீங்களா?
ஆமாம், வார வாரம் வரும்.
வாரானா வாரானா வந்துடுவீங்க.
ஆமாம்,
நீங்கள் மட்டும் தான் வரீங்களா இல்லை உங்களை?
இல்லை, நானும் எங்கள் சித்தப்பா ஒரு ஆள் வருவோம், ரெண்டு பேரும் வருவோம்.
ரெண்டு பேரும் வியாபாரி தான்.
ஆமாம்
அவரும் மாடு வாங்குறாருங்களா தனியாக?
ஆமாம்,
தூத்துக்குடியில் எந்த சரௌண்டிங்கண்ணா நீங்கள்?
தூத்துக்குடி தான். முத்து பால் பண்ணைன்னா தெரியும்.
முத்து பால் பண்ணைங்களா?
சங்கர கோனார் பால் பண்ணை.
சந்திரகோனார் பால் பண்ணை.
சங்கர கோனார்.
என்ன ரேட்டு சொல்கிறீங்க இந்த குட்டி? பதினோராயிரத்தி ஐநூறுங்களா?
இந்த குட்டி பாருங்கள், பதினோராயிரத்தி ஐநூறுரூவா சொல்கிறாங்க. பால் குட்டி தாங்க. இந்த வாரம் நம்ம வந்து லேட்டாக வந்ததுனால நிறைய குட்டிங்க வந்து மிஸ் பண்ணிட்டோம்னு நினைக்கிறேன்.
இது வாங்கின விலை கொஞ்சம் அதிகண்ணா. அந்த அந்த கண்குட்டி விலைக்கு வராதுண்ணா இது. அது நான் என்னன்னா சொல்றது.
ஜி, இந்த குட்டி என்ன விலைக்கு வாங்குனீங்க?
எது ஜோடியா?
இது ரெண்டும் ஆ முப்பத்தி ஓராயிரங்களா ரெண்டு குட்டியும்?
முப்பத்தொன்னாயிரம் வாங்கி.
இப்போ எந்த எங்கே ஏற்றிட்டு போகிறீங்க?
இதெல்லாம் இதுக்கு போகுது மைசூர்.
மைசூருங்களா? எத்தனை குட்டி எத்தனை குட்டிங்க போகுதுங்க மைசூர்?
இருபது.
இருபது குட்டிங்களா?